Hello viewers, Baakiyalakshmi today episode. Gopi கூட ரொம்ப ஹாப்பியாக ஈஸ்வரி என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. கோபியை சில ஃபன்னான விஷயங்கள் பண்ணிட்டு அந்த அளவுக்கு ஜாலியாக பேசிட்டு இருப்பாங்க. எல்லாருமே விளையாடிட்டு இருப்பாங்க. பார்க்கும்போது பாக்கியாவும் சந்தோஷப்படுறாங்க, ராதிகாவும் சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இதே மாதிரி எப்பவும் அவங்க சந்தோஷமா இருந்தால் சரி அப்படின்ட்டு அதை பார்த்து அவ்வளோ பயங்கர ஹாப்பினஸோடு இருந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் செஸ் எல்லாம் ஆடி முடிச்சுட்டு இந்த இடத்துல ஐயோ நான் தோற்று போயிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம், என் பையன் ஜெயிச்சுட்டான் அப்படின்ட்டு ரொம்ப சந்தோஷமா இருந்துட்டு இருக்காங்க ஈஸ்வரி. அதுக்கப்புறம் அக்கா இந்த வயசுலேயே அம்மா தான்க்கா அவங்க பையனை தூக்கி கொஞ்சிட்டு இருக்காங்கன்னுவாங்க. உனக்கு என்ன அவங்க பையனை கொஞ்சிட்டு போறாங்கன்னுவாங்க. அதுக்கப்புறமா வந்து இப்போ ராதிகா இருந்துட்டு ஆமா ஆமா இந்த வயசுல நான் கூட யாரையும் பார்த்ததில்ல, ஆனால் கோபியை இந்த அளவுக்கு அவங்க அம்மா கொஞ்சுறாங்க அப்படின்றத சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ அவங்க வீடு காலி பண்ணும்போது கோபி வந்து ஃபீல் பண்ணி அளந்த விஷயங்களை நினச்சி பார்க்குறாங்க. இங்கே சந்தோஷமா இருக்கிறதையும் நினச்சி பார்க்குறாங்க. இந்த அளவுக்கு அவங்க அம்மா அவங்க அம்மா கூட அட்டாச்சா பாக்கியான்னுவாங்க. அவர் அப்படிதான் அப்பத்துலேருந்து இப்போ வரைக்குமே அப்படின்ட்டு சில விஷயங்களை சொல்லிட்டு இருக்காங்க. சொல்லி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மயு உட்கார வச்சு மயு இந்த உனக்கு பிடிச்சது செஞ்சிருக்கேன்னு பாக்கியா கொடுக்குறாங்க. அப்புறம் அமிர்தாவும் ஜெ எழிலும் வராங்க. வட எழில வா அமிர்தா எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்க மயு எப்பரா இருக்கா, நல்லா இருக்கான்னு. அப்புறம் கோபி வராங்க. எங்கே எப்படிம்மா இருக்கீங்க, நல்லா இருக்க அங்கிள் நீங்கன்னு வாங்க. ஆ ஓகே பரவாயில்லன்னு வாங்க. அப்புறமா எழில் நல்லா இருக்கியடா, டேய் நீ இல்லாத ரொம்ப போரிங்காக இருக்குடா எழில், சீக்கிரமாக வந்துடுடா, நீ அங்கேருந்து தனியாக ஏன்டா இருக்கணும், நீ இங்கே வந்து இருக்கலாம் இல்லைன்றாங்க. உங்கள் எல்லாருமே நாங்கள் மிஸ் பண்ணிட்டு இருக்கோம்டா எழில்ன்றாங்க. அதனால நீ இங்கே இருடா அப்படின்ட்டு சில விஷயங்களை சொல்கிறாங்க. அப்போ இல்லை நான் அங்கேயே இருக்கேன்னு வாங்க. ப்ளீஸ் அங்கேயே வந்துடுடான்னு வாங்க. எழில் நீ எதை நோக்கி போனீங்களோ அங்கேயே இரு சரியா, மறுபடியும் வர்ற வேலை வச்சுக்காதுன்றாங்க. அவங்க அப்படிதான் சொல்லுவாங்க. ஆனால் அதுக்கெல்லாம் வந்து நீங்கள் வந்து வரணும்னு சொல்லிட்டு நீ இது பண்ணிட்டு இருக்காதுன்னுவாங்க. சரி ஓகேம்மா அப்படின்றாங்க. அப்புறம் சில விஷயங்களை பெஸ்ட்டு படம் வேலையில எப்படி போகுது, நல்லா போகுதுன்னுவாங்க. மயு என்ன மயு சாப்பிட்டியா, மயு வந்து நான் செஞ்சு கொடுத்துருக்கேன் அதை சாப்பிட்டுட்டு இருக்கா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரி வா மயு அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டும் போயிடுறாங்க. அதுக்கப்புறம் இவங்கெல்லாம் வந்து ரொம்ப ஜாலியாக உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் வந்து ஃபோன் பேசிட்டு இருப்பாங்க. பாக்கியா மயு சாரிடா மயு டிஸ்டர்ப் பண்ணிட்டு அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு வாங்க. அம்மா இந்த வீட்டுக்கு வந்து சைலண்டாக ஆயிட்டாங்க, அம்மா ஜாலியாக துரு துருன்னு இருந்தவங்க, ஆனால் இப்போ அவங்க ஜாலியாக இல்லாத சைலண்டாக இருக்கிறத பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னுவாங்க. அது ஃபீல் பண்ணது எல்லாம் மாறுன்னுவாங்க. அப்போ ராதிகா வராங்க. மயு எனக்கு ஒரு நாள் என் கூட படுக்க வச்சுக்கிட்டுமா, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, மயு இங்கேயே படுத்துக்கணும் நல்லா தான் இருக்கானுவாங்க. இல்லை உங்களுக்கு எனக்கு ஒன்றும் இல்லை, எனக்கு கம்ஃபர்டபுளாக தான் இருக்குது, இல்லை மம்மி நான் ஆண்டி கூடயே படுத்துக்கிறேன்னு வாங்க. சரின்னு வாங்க. சரி மயு பார்த்து பத்திரம்னு வாங்க. உடனே அவங்க மம்மி ஆட் பண்ணிக்கிறாங்க. அப்புறம் அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா மயு இங்கே தூங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ஹக் பண்ணிட்டு அங்கேருந்து போயிடுவாங்க. இங்கே கோபி வந்து பாப்கார்ன் எல்லாம் சாப்பிட்டுட்டு எல்லாரும் படம் பார்த்துட்டு இருக்காங்க. இனியா செழில் அப்புறம் ஈஸ்வரி கோபி எல்லாம் ராதிகா அதெல்லாம் பார்த்துட்டு தண்ணி எடுக்க போவாங்க. கோபி அதை பார்த்துட்டு கிச்சன் போயிட்டு வரேன்ட்டு உள்ளே போயிட்டு ராதிகா படம் முடியும் இன்னும் ஒன் ஹவர் ஆகும், நான் படம் பார்த்துட்டு வரேன் சரியா, நீ அதனால வந்து க என்னை எதிர்பார்க்க தூங்குன்னுவாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. உடனே ராதிகா இருக்கிறத பார்த்துட்டு வேணும்னு ஈஸ்வரின்னு சொல்லுவாங்க. ஆமாம் இவ்வளோ நாள் என் பையன் நான் சந்தோஷமா தானே, இப்போ என் பையன் நிம்மதியாக இருக்கான் அப்படின்ற சில விஷயங்களை பேசி என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. ராதிகாவும் மேலே போயிடுறாங்க. மேலே போயிட்டு ராதிகா ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப நேரமாக கோபிக்காக வெயிட் பண்ணி அவங்களும் தூங்கிடுறாங்க. அடுத்த நாள் வந்து பாக்கியான்னு இல்லை நான் அத்தைக்கு டீ போட்டு தரேன்னு சொல்லிட்டு அந்த டீயை எடுத்துன்னு வந்து கொடுப்பாங்க. கோபி வந்து கோபி இந்த டீ அப்படின்னு கொடுக்கவும், அம்மா டேஸ்ட்டாக இருக்கு இன்னைக்கு டீ, எப்பவுமே ராதிகாவோட டீ மாதிரி இல்லாத டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும்னு அந்த இடத்துல அப்போனா அவன் எந்த அளவுக்கு கேவலமாக போடுறான்னு பார்த்துக்கோ, இது பாக்கியோட டீன்னு வாங்க. அத்தை நான் உங்களுக்கு கொடுத்தது அங்கேயே கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்புறமா இந்த இடத்துல கோவப்பட்டு ராதிகா மறைக்கவும் உடனே கோபி போனது போய் பின்னாலே போகிறாங்க. அத்தை என்னத்தை பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களுக்கானதை கொடுத்துட்டுனா அதை நீங்கள் குடிக்கணும், அவருக்கு எதுக்காக அதை கொடுத்துட்டு இருக்கீங்க, கொடுத்தா இப்போ என்ன தப்பு, ஏன் பாக்கி இவ்வளோ டென்ஷன் ஆகுற, அத்தை நீங்கள் பண்ணுறதே சரியில்லை அத்தைன்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கிட்ட பயங்கரமாக சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வர போகுதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.